என்னடா ரெண்டு பேரும்
போயிட்டு வரேன் பாய்.
ஏன் போயிட்டு வர போகிறேங்கிறீங்க? சாப்பிட்டு போகலாம்.
இதோட பெரிய கத்தி இல்லையா?
இப்போ என்ன செய்கிறது? நான் தேங்காய் திருவுறேன், லண்டன் கிழங்கு வெட்டுறேன். அப்போ டப்புன்னு ஒரு சமையல்.
என்ன பாட்டி இது?
மிளகு பாத்தியா, இப்படித்தான் உருளைக்கிழங்கு பொரிக்கிறது.
நானா நான் நான் இப்போ ஒருத்தன் வந்திருந்தா படிச்சிருப்பான்.
ம், அவ்வளோதான், முடிச்சு விட்டீங்க போங்க.
உருளைக்கிழங்கு பொரியலும் பருப்பு வெள்ளை சொதியும்.
ம், சொல்லுங்க.
என்ன இந்த அளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க, இந்த சோறும் கறியும் சாப்பிட சரி வழி வெட்டி தந்த செல்லங்களுக்காக வேண்டி என் கையில் கிடைச்சதை கொடுத்து பசி அமர்த்தினா எனக்கு அதே பெரிய காரியம்.
அவ்வளோதான், பாட்டி முடிச்சு விட்டாங்க. ஒரு பக்கம் சோறு, இன்னொரு பக்கம் பருப்பு கறி, இன்னொரு பக்கம் முட்டை பொரியல். அப்படியே வெட்டு வெட்டுன்னு வெட்டி அடி பொலியா முடிச்சிடுவோம். பாட்டி வராவே, சோறு சமைக்க போறாவே, நமக்கு தர போறாவே, பாட்டி வராவே. போயிட்டு வரேன் bye. Welcome to R J with K J. என்ன ஷாக்கிங்காக வாங்குறீங்க? எவ்வளோ நேரம் கடைக்கு போகணும் நீங்கள்? எவ்வளோ தூரத்தில் இருக்கு கடை?
கடை அங்கே போகணும்.
ஆ, தேங்காய் தேங்காய்
ஏன் ஏன் போ ஏன் போயிட்டு வர போகிறேங்கிறீங்க? சாப்பிட்டு போகலாம்.
சாப்பிட்டு போ. இது என்ன விலை போகுது இங்கே தேங்காய்?
நூற்றி இருபது ரூபா
நூற்றி இருபது ரூபா போகுதா? நம்ம வீட்டில் நாலு தென்னை மரம் இருந்தால் நம்ம ஆஞ்சிட்டு போக போகிறோம். இங்கே வைக்கல அதை.
வைக்கலாண்டா. ஆடுற அதெல்லாம் பா.
ஒரு நாலு தென்னை மரம் வச்சுட்டா நாலாவது பக்கம் சுற்றி அது ஒரு பாட்டில் தானே வளர்ந்துருந்தேன்.
மூணு பிள்ளைய பெற்ற நேரம் மூணு தென்னையை வச்சுருந்தாலும் காயாக இருக்கும்.
பிள்ளைய பத்தா கண்ணீர், தென்னைய பத்தா இளநீர்.
ஆ ப்ரோ, அதையும் கேளுங்களேன் ப்ரோ. அந்த நிறைய பேர் சொன்னாங்க, பாட்டி செஞ்சு விட்டு பாட்டியோட சொத்து இதை வளவெல்லாம் எழுதி வாங்க அப்புறமான்ட்டு.
ஆ ஓம் பாட்டி, நாங்கள் வீடியோ உங்களோட இதெல்லாம் அளந்து இதெல்லாம் வேலையெல்லாம் போட்டுருந்தானே.
ஓ
அந்த வீடியோ போட்டதுக்கு நிறைய பேர் எங்ககிட்ட வந்து சொன்னாங்க. என்னென்னு சொன்னால், உங்களுக்கு வந்து இந்த வளவை எழுதி நாங்கள், அதாவது இந்த வேலையெல்லாம் செய்கிற மாதிரி இந்த வேலையெல்லாம் அடைச்சி எல்லாம் தந்ததுக்கு அப்புறமா வந்து இந்த வளவை வந்து நாங்கள் எழுதி எடுக்க போகிறோம்னு சொல்லி.
ம் ம்
இதெல்லாம் நம்புற கதையா? இதுக்கு வந்து என்ன சொல்ல போகிறீங்க அப்படி சொல்கிறவங்களுக்கு? நாங்கள் சொல்லல, ஆட்கள் சொல்கிறாங்க அப்படின்னு.
அப்படி அவங்க நம்பி இந்த வளவுக்கு ஆசைப்பட்டு மட்டக்களப்புலேருந்து இங்கே வராங்க.
ம்
ஆ அதுவும் இந்த கிரவல் பூமியை கதைக்கிறவங்களுக்கு மூளை இருக்குதா இல்லையா? அதை என்னன்னு நான் சொல்கிறது?
நீங்களே சிந்திச்சு கொள்ளுங்க கதைச்சவங்க.
இன்னொன்று சொல்கிறாங்க, நாங்கள் வீடியோ முன்னுக்கு வந்து உங்களுக்கு ஒரு ஒரு லட்சம் தந்தால் வீடியோ பின்னுக்கு வந்து கையை நீட்டி ஐம்பதாயிரம் வேண்டிட்டு போகிறோமாண்டு.
அப்படியெல்லாம் இல்லை, அதெல்லாம் தப்பான பாதை. அப்படி பொய் சொல்லி பழகாதங்க.
என்னத்தை சொல்கிறது? சரி வந்து இப்போ பாட்டி வந்து கணவன் கடைக்கு போனவங்க வெயிட் பண்ணனாங்க. போன வீடியோலாம் வந்து பார்த்துருப்பீங்க கண்டினியூவாக. ஸோ இந்த வீடியோவில் வந்து பாட்டி எங்களுக்கு சமைச்சு சாப்பாடு போட போகிறாங்க. லாஸ்ட்டாக வந்து கோழி குழம்பு வச்சு சமைச்சு சாப்பிட்டு போனோம். அதுக்கு கூட நிறைய பேர் வந்து சத்தம் வச்சுருந்தாங்க, பாட்டியோட நாட்டுக்கோழி அடித்து போட்டோமே அடித்து போட்டோம்னு சொல்லி. உண்மையை சொல்ல போனால் வீடியோவுக்கு பாட்டிகிட்டே இருந்த ஒரு நாட்டுக்கோழியை காட்டினோம். ஆனால் நீங்கள் இப்போ அவங்களோட வீடு வந்தீங்கன்னு சொன்னால் அந்த வீடியோவில் பார்த்தா அதே கோழி இங்கே நிற்கும். அதை வீடியோவுக்கு மட்டும்தான் காட்டியிருந்தோம்ப்பா. ஆனால் வந்து ரியலாக வந்து அவங்க இங்கே வந்து நாட்டுக்கோழி வேறு இடத்துல வந்து வேண்டினவங்க வந்து. ஸோ அதை தான் சமையலுக்குன்னு சொல்லி வேறையாக வேண்டினது, அதை தான் வந்து சமைச்சது சமைச்சது. ஆனால் இங்கே இருந்தது அது சும்மா வீடியோவுக்கு தான் காட்டினோம். ஸோ இன்றைக்கி வீடு தேடி வந்த எங்களுக்கு பாட்டி சமைச்சு போடுற விருந்து தான் வந்து. என்னென்ன கறி சமைக்க போகிறீங்க இப்போ? ம்
உருளைக்கிழங்கும் ப உருளைக்கிழங்கு பொரியலும் பருப்பு வெள்ளை சொதியும்.
ம் ம்
அது என் அன்பான ப பேரனுக்கு அழகான பேரன், என்னை நில நிறுத்தின பேரன்.
ம் அதுவே போதும். ம் உருளை ம் சொல்லுங்கள்.
ம் என்னை என்னை இந்த அளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த சோறும் கறியும் திங்க செ சாப்பிட சரி வழி வெட்டி தந்த செல்லங்களுக்காக வேண்டி என் கையில் கிடைச்சதை கொடுத்து பசி அமர்த்தினா எனக்கு அதே பெரிய காரியம்.
ம் உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி எங்கே போச்சு? இன்னும் உருளைக்கிழங்கு வெட்டுற வாட்டி பாட்டி நான் ஹெல்ப் பண்ணி தரதா? சிவி தாங்க.
என்னண்டாலும்.
ம் எவ்வளோ சமையல் சமைச்சிருக்கோம். இப்போ பாட்டி நம்மளோட பெரியமாரெல்லாம் வந்துட்டு ஆளுக்கு ஒரு பக்கத்தில் லவ் பண்ணி தானே உங்களுக்கு தெரியும் தானே.
ம் ஓ
வந்தப்போ வந்து சொல்லியிருப்பானில், பிள்ளையும் காட்டியிருப்பானிலே.
இல்லை என்ன எங் எங் சிவா எங்கடா?
அவனுக்கு கல்யாணம்லாம் முடிஞ்சு சிவாக்கு, அதாவது திவாக்கு கேட்குறார், கல்யாணம்லாம் முடிஞ்சு அவனுக்கு. தாங்க இதை நான் சீவி இது அவனுக்கு கல்யாணம் முடிஞ்சு இப்போ காது குத்தும் வைக்க போறானில்.
ம் ம்
ம் இதுக்குள்ள தண்ணி வாத்துடுங்க. இப்போ எல்லா பேரும் சமையல் பழகுறானில்.
ம்
சமையல் இதோட பெரிய கத்தி இல்லையா?
பெரிய கத்தியில் சின்ன கத்தியை எங்கேயோ கொண்டு தொலைச்சிட்டான்டா போன முறை வந்து வெட்டுன கத்தியை.
ஏ
ம்
ஆ இதுக்குள்ள தூசு தூசு போட
அப்படி கூப்பிடக்கூடாது, மாமானு தான் கூப்பிடணும். இவன் இன்னைக்கு ரெண்டு மூணு நாளாக தான் லண்டன் இந்த மாதிரி எங்களை பாடாப்படுத்துகிறான்.
இது இல்லை ப்ரோ, உண்மையில வந்து இது இப்படி சீவுற ப்ரோ, அதுக்கு வந்து சின்ன கத்தி வேணும் ப்ரோ.
ப்ரோ என்ன ப்ரோ தேங்காய் உரிக்கீங்களா?
இங்கே வருது சீவி படுது இல்லை. அதாவது பாடு மட்டும் சொன்னால் உருளைக்கிழங்கு சீவுனால் வந்து தோல் சீவுப்படாது, அதுக்கு சின்ன இது வேணும். அதனால தான் வலிக்கிறேன்.
இந்த கொண்ட கத்தியை இப்போ நான் என்ன செய்ய, நான் என்ன பாடுபட்டு இந்த பள்ளிக்கூடத்துக்குள்ளே கொண்டு வச்சு.
அம்மா மறந்து தானே உள்ளுக்க கொண்டு வந்தாங்க.
அம்மா மழை என்ன வீட்டுக்குள்ளே வைக்கக்கூடாது.
பாத்திரத்தை மட்டும் வைக்க.
இப்போ என்ன செய்கிறது? நான் தேங்காய் திருவுறேன், லண்டன் கிழங்கு வெட்டுறேன். அப்போ டப்புன்னு ஒரு க சமையல்.
ஆமாம், நீங்கள் ஊருக்கு வந்து பாருங்க, நாங்கள்லாம் இப்போ விதவிதமாக சமைக்கிறோம் பாருங்க.
ம்
ஆனால் நாங்கள் சமைக்கிறத மட்டும் சாப்பிட்றாதீங்க, சமையலை மட்டும் பாருங்க.
முட்டை என்னத்துல பாட்டி பொரிப்பாங்க?
முட்டை தேங்காய் எண்ணெய்.
முட்டை முட்டை மட்டும் தானே பொரிப்பாங்க. அது வெங்காயம் கொச்சிக்காய் போட்டு பொரிப்பாங்க.
ஓ
ஏன் ப்ரோ நாங்கள்லாம் சிக்கன் பொரிக்கிறதுக்கெல்லாம் முட்டை யூஸ் பண்ணுவோம் ப்ரோ, பாபிக்யூ இது.
இவன் என்ன செய்யறான் அந்த பாட்டி பேர் உங்களோட பேர் நூடுல்ஸ் பிளேட்டி கொடுக்குறீங்க.
ம் ஓ
அந்த நூடுல்ஸ் முட்டையை ஒருமிக்கு போட்டு பொரிக்கானுங்க.
ஓ அவிச்சு போட்டால் அப்படி தான் பொரிக்கிறது,
அது ஏன் உனக்கு என்ன தெரியும்? தெரியுமா உனக்கு? சின்ன பிள்ளைடா நீ, அப்படிதான் புரியுது.
அப்படி தான் பொரிக்கிறது. கத்திரிக்காய் எல்லாம் எது மரக்கறி கிடந்தாலும் போட்டு எல்லாம் வெட்டிட்டு எல்லாம் பொரிய விட்டு நூடுல்ஸையும் அதில் கொட்டி பெரட்டினா நல்லா டேஸ்ட்டாக தானே இருக்கும்.
ம் ம் ஏ அதுக்கு என்ன
அப்போ ப்ரோ நீங்க புதுசா செய்யல ப்ரோ, பழசத்தான் புதுசு.
பழசு புதுசாக செய்திருக்கோம் பாத்தியா? நான் நினைச்சேன் நம்ம தான் புதுசாக செய்கிறோம் மட்டும்.
பாட்டிக்கே தெரிஞ்சுன்னு கேட்டா அப்ப நீங்க எவ்வளவு அறுபது சமைச்சிட்டு
நான் இவருக்கு பள்ளிக்கூடத்துக்கும் கொண்டு போகிறேன் நான் சருக்கட்டி.
பாட்டி வேற என்ன சொல்கிறாவோ? அதாவது முட்டை நம்ம தட்டி வெங்காயம் எல்லாம் வெட்டி போட்டு தேங்காய் எண்ணெயில் ஊற்றி பொரிப்போமே, அதே மாதிரி நூடுல்ஸுக்குள்ள முட்டையை அடித்து போட்டு போட்டு நூடுல்ஸை போட்டு பொரிப்பானே.
ஓ ம் ம் அது சாப்பிடலாப்பா
நீ சொன்ன உலகளடா பாட்டி.
அவிக்காமையா?
அவிச்சு
ஆ அப்படிதான், சரிதானே. நான் சொன்னதும் சரி, நீங்கள் சொன்னதும் சரி தானே.
அவிச்சு எடுத்து போட்டு நீங்கள் போட்டு முட்டையெல்லாம் போட்டு பிரட்டுவீங்க.
ஓ
இந்த முட்டையெல்லாம் போட்டு பிரட்டி போட்டு திரும்ப அந்த நூடுல்ஸை தேங்காய் எண்ணெயில் போட்டு பொரிப்பானு. அதுக்கு சொல்லி தந்த டெக்னிக் தான் இப்போ எங்களை போட்டு கொடுக்குறான்.
உங்களை மண்டை கோளாறு பிடிச்சு.
மண்டை கோலா அடிச்சாங்க. வித்தியா வித்தமா சமைச்சு நம்மளை சாவடிக்க போகிறாளே வேகமா.
அது என்னதுக்குன்னா ப்ரோ, ஒரு டிஷ் நல்லா வந்துட்டோம்னா அதுக்கு காப்பிரைட் நம்ம வேண்டி வச்சுக்கொள்ளலாம்.
ம் உருட்டுங்க ப்ரோ, உருட்டுங்க. நீங்கள் செஞ்சதுலாம் நல்லா வந்துருக்கீங்க.
உப்பு சாப்பிடக்கூடிய வாக்களோ இல்லையோ அதுவும் சொல்ல தெரியாது.
என்ன பாட்டி நாங்கள் வந்து கஷ்டப்படுத்துகிறோமோ?
ஏ எனக்கு இது எவ்வளோ சந்தோஷம், பிறகு எனக்கு ஒரு கஷ்டம்.
இப்போ இந்த வீடியோலாம் பார்த்து இப்போ அவ ஃபோன் எடுத்து எனக்கு கத்துவா. இப்போ கிளி பாட்டி கிளியம்மா போன வாட்டி இங்கே வந்து போனேன் நான் அந்த லண்டன் ஐயாவோட.
அரே ம் ம் ம்
கடவுளே ஃபோன் எடுத்து ஏச்சன்ட்டு அங்கே வரலையாம்.
ஆ ஆ ஆ கிளியம்மா.
கிளியம்மா நான் சொன்னேன், நானே பஸ்ஸில் வந்து நான் அந்த ஐயா தான் என்னை ஏற்றிட்டு வந்தவர், இதுக்குள்ளே நான் எப்படிடா போவார்?
ஆ
அது இல்லை நீ வந்து வரணும்னு நினச்சா நீ வந்துடிப்பா, நீ தெய்வான கிளை விட்ட மட்டும் தான் வந்து வந்து ஓடுறா, இதில் பக்கம் வாரா இல்லை, எங்களை மனுஷனா மதிக்கா இல்லை என்று சொல்லி கண்டபடி ஏச்சி.
ம் ம்
நான் சொன்னேன் சரி அடுத்த வாட்டி வந்தால் கட்டாயம் பாருண்டாப்பா, பேசாதீங்க. ஸோ இது இப்போ உருளைக்கிழங்கு என்ன பொறிக்கியா போகிறீங்க?
ஓ ஓ
பொரியலுக்கு ஏற்ற மாதிரி வெட்டணும் வேணா.
ம்
இது கத்தி கடும் கத்தியாரி.
உனக்கு தான் வேண்டிட்டு வந்தேன், நீ சாப்பிடு.
நீ சாப்பிடுடா, நீ உனக்குத்தான்.
நீங்க வாங்கிட்டு வந்தா உங்களுக்கு
என்ன ஷியூர் இல்லை என்ன ப்ரோ?
பொரியலுக்கு உள்ளப்பம் பொரியும்.
ஆ ரைட், அப்படித்தான்.
ஆ இதுக்கு நம்ம வெள்ளரிக்கன்னு சொன்னால் இதை நாலாக இதாக விட்டு விட்டு போட்டால் சரி.
நீ ஒரே தடவை இது நாலு இது உருளைக்கிழங்கை வச்சு வெட்டலாம் ப்ரோ.
எப்படி
கத்தி எவ்வளோ பெருசாக இருக்கு.
கத்தி சரிக்கு வெட்டணுமே தானே. போட
என்ன பாட்டி இது?
மிளகு.
ஆ நல்லா தட்டி தூளாக்குறீங்க நீங்கள்.
ம் பாத்தியா, இப்படித்தான் உருளைக்கிழங்கு பொரிக்கிறது.
பார்த்துக்கோ, தேவைப்படும் உனக்கு. இப்படி தான் பொரிக்கிறது.
ஓ இப்படித்தான் பொரிக்கிறது குண்டப்பா, பார்த்துக்கடா.
ஏன் பாட்டி அப்படி சொல்கிறீங்க?
போய் அங்கே பொறிக்கிறது, அங்கே கூட உருளைக்கிழங்குகள் தான் பொரிக்கிறதா.
அவ உருளைக்கிழங்கு தான் பொரிக்கிறது, போய் பார்த்துக்கொள்ளு.
நீங்களும்மா ப்ரோ?
அவன் கஷ்டம் அவனுக்கு தான் தெரியும் ப்ரோ.
தெரியாது, அது பக்கத்துல தான் தெரியும். அதனால தான் அப்புறம் அந்த கஷ்டத்துல எல்லாம் நாங்கள் போகக்கூடாதுன்னு இருக்கோம்.
அது வேற ஞாபகப்படுத்துதீங்க, மனசெல்லாம் ரொம்ப புண்ணரிக்கு ப்ரோ.
சீக்கிரம் சீக்கிரத்தில் இன்னொரு ஆள் வழியில் வருவார். வார் வெயிட்டிங்.
தெரிஞ்ச அளவு எனக்கு
உனக்கு இல்லை ஊருக்கே தெரிஞ்சிருக்கும், வருவார். அது இந்த என்ன வீடியோக்குள்ள வந்து என்னோட சேர்ந்து நான் சொல்கிற அவர் சொன்னாருண்டா அவருக்கு நீ சொல்லிக்க சொல்லக்கூடாது.
ப்ரோ.
என்ன
இன்றைக்கு மழை இல்லை, குளியல் தான்.
ஓரடே மழை வேற முழங்க நடக்கக்குள்ள கடையில் கூட வேற கொண்டு வரலையரா?
இல்லை இல்லை, ஆட்டோவுக்கு நானூறுரூவாண்டா போகலாம்.
ஆ பிரச்சனை அப்படின்ற ஆட்டோக்காரர் நம்பர் இருக்கா?
ஓ நம்பர் இருக்குதா? அடிச்சு தர சொன்னா ஜீவா.
மழை பெஞ்சா ஓட்டோவில் போவோம், இல்லைண்டா நடந்து போவோம்.
இல்லை நான் நடந்து போ.
ஆ மழை வரும்.
இல்லை பாட்டி, அது என்ன ஒரு ஒன் ஹவர் தானே.
ஓ
சரி
என்னடா இது குண்டு போடுறாங்க, முல்லைத்தீவுக்குள்ள வந்தது மட்டும் குண்டு போட ஆரம்பிக்கிறாங்க.
ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ப்ரோ. நான் சொன்னேன் ப்ரோ, பெட்டுக்குள்ள மழை அடி அடின்னு அடிச்சு பிரிக்கு.
ஓடுவோம்
மழை இல்லை வெயில், சாரி வெயில் அடிச்சு பிரிக்குது.
வெயில்
இங்கே வந்தால் மழை வெளுத்து வாங்குறது.
இல்லை ப்ரோ. பாரு, நம்ம நடக்கு நடந்து வரும்போது வெயில் கொளுத்துது.
அதை அதை தயவு செய்து கதையா இங்கே நடந்து வரும்போது வெயில் வே
இல்லை நடந்து வரும்போது அடுத்த அடுத்த மின்னல்
டேய்
ஆடெல்லாம் பயப்படுதுடா.
பாட்டி சோட்டலான மழை சாமி நேற்று இந்த டைமுக்கு வந்துட்டு.
நேற்று எப்படி தானே போல பாட்டி இந்த டைமுக்கு
டேய்
இப்போ மழை வரப்போகின்றது, இடியும் முழங்குற காரணத்தினால் பாட்டி ஆடெல்லாம் உள்ள வை. ஆ ப்ரோ, அந்த இந்த மூசாப்பு நம்ம நடந்து வரும்போது இருந்திருந்தா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும்
ஓம் ப்ரோ, வேகமாக வந்திருப்போம் ப்ரோ, களைப்பும் காட்டிருக்காது ப்ரோ.
ப்ரோ. நைட்டுக்கு
ஏய் உள்ள போ உள்ள போ உள்ள போ உள்ள போ உள்ள போ. டேய் வாடா போவாம டேய் கருப்பா வெள்ளையா டேய் இங்க வா.
எங்கடா போறா
போது
எங்கடா போறா
பாடியம்மா ஜக்கம்மா வந்து உள்ள நில்லம்மா.
அப்போதான் உனக்கு சோரம்
மழை இது ஓடுறா புள்ள.
ப்ரோ.
ஆ ப்ரோ.
கதிரை உள்ள எடுத்து போடுங்க, சடனாக மழை வருமான்னு சொன்னான்.
ம் சடன்லாம் வராது ப்ரோ, நீ வெளுத்து வாங்கு.
உனக்கு என்ன ராசா,
அவன் என்ன செய்யறான் தெரியுமாடா, ஒன்று உடைக்கிறான், பாதி சாப்பிட்றான், பாதியை தூக்கி தரைக்கு போடுறான்டா.
உடைச்சி தரலன்னாலும் சண்டை பிடிக்கானே ப்ரோ. என்ன ப்ரோ செய்ய குயிக்கா அஞ்சு நிமிஷத்தில் பாட்டி சமைச்சிட்டாங்கண்ணே.
பாட்டி கடும் வேகம்டா.
அப்பம்மா என்ன எல்லாரும் வெளியால
ம் ம் ஆ இப்போ போகுது.
அடிக்கிற மின்னலுக்கு இப்போ ஓடுவாங்க. இப்போ உள்ள பயங்கர மின்னல். பாட்டி பாரு, ரெண்டு அடுப்பு செட் பண்ணியிருக்காவோடா. இந்த பக்கம் வந்துட்டு இந்த பருப்பு வெள்ளைக்கறி அப்படி கொதிச்சிட்டு இருக்கு. அந்த பக்கம் உருளைக்கிழங்கு சிப்ஸு, உருளைக்கிழங்கு பொரியல் பொரிச்சிட்டு இருக்கு. ம் மல்ல மல்ல மல்லாண்டு தான் பாட்டி வேலை செய்கிறாவு.
ஆனால் பாட்டி எண்ணெயில கூட யூஸ் பண்ணி பொரிச்சு சாப்பிடாதீங்க.
நம்ம அவட்ட சொல்கிறோமா, எண்பத்தி ரெண்டு வயசு எப்படி இருக்கா?
அதான் ப்ரோ,
சொல்லுங்க, அவதான் நம்மகிட்ட சொல்லணும்.
நீங்க எண்ணெயை பொறிக்க இல்லை ப்ரோ, எண்ணெய்க்கு குளிக்காட்டி இருக்கு. அவன் ஒருத்தனை முட்டையை பொரியான்டா ஒரு லிட்டர் எண்ணெயை ஊற்றி ரெண்டு முட்டையை ஊற்றுவான்.
நீங்க என்ன இல்லாம வாழ்ந்ததே இல்லையேடா.
எண்ணெயும் தண்ணியும் இல்லாமல் யார் வாழ்கிறது?
ம் சரி.
ம், அதைத்தான் நான் கேட்குறேன்.
ம்
பாட்டி நம்ம ஹோட்டல் ஒன்று ஆரம்பிப்போமா?
ஒன்றும் இல்லை.
தெய்வான பாட்டிக்கு நாட்டுப்புற சமையல் எப்படி?
நாட்டு தெய்வான பாட்டி நாட்டுக்கோழி விருந்து.
நாட்டுக்கோழி வேணும்.
டெய்லி நாட்டுக்கோழி சூப்பு, நாட்டுக்கோழி நாட்டுக்கோழி உடம்புக்கு சத்து தானே என்ன பாட்டி? இந்த பாய்லர் கோழி ஊசி அடிச்சு அடிச்சு
அது சரி வராது.
ம்
இதால பாய்லர் கோழி உரிமையாளர்கள் எங்களோட சண்டைக்கு வர வேண்டாம்.
வேண்டாப்பா, நாளைக்கு நீ போய் நிப்பா கோழி கடையில் இறைச்சி பண்ணுறது வெளுப்பானி உனக்கு கத்தியாளி.
அதான் ப்ரோ நான் போகிறேன். மற்ற என்ன தெரிஞ்சபடி இருக்கு, அவன்கிட்ட கொடுக்க வேண்டியிருக்கு
ம் அது சரி. ம் பாட்டியில் கத்திக்கு தாண்டா காசி.
கத்தி அப்படியே போய் தொலைச்சிட்டான்.
ம்
கட்டைக்கு வேலை இல்லை.
ப்ரோ.
ஒன்றை சரி அவங்களோட பிள்ளைய தொலைக்க
எல்லாத்தையும் நோட் பண்ணி ப்ரோ, நாளைக்கு என்னென்னு.
இனிமே சாப்பிட முடியல.
என்னட்ட சொல்றியாடா நீ? உங்களுக்கு தான்டா தேவை இதெல்லாம். எனக்கு தேவைதான், நான் தனியாக இருந்து சமைக்கிறதுக்காண்டா. ஆனால் நீங்கள் போய் குடும்பத்துக்கு சமைச்சு போகிறீங்க, நீங்கள் தான் இப்போ கூட கற்றுக்கணும். எனக்கு நான் கூட சமைச்சாலும் நான் சாப்பிட்ருவேன், நான் மட்டும் சாப்பிட போகிறேன்
டைம் இல்லை டைம் இல்லை.
சமைக்கிறதுக்கா. எப்படியும் சமைக்கத்தான் எப்படி எப்படியும் சமைக்கத்தான் விடுவாளுங்க.
நீ க நீ கதைக்கிறத கேட்க
பாரு, நீ பிள்ளை குட்டி பிறந்தாங்கள உடுப்பு வரது வைக்கணும்.
ஆனால் கொஞ்சமா நாட்டம்.
ம், ஆனால் எப்படியும் நான் சொல்கிறேன், அப்படி செய்து கொடுத்து வாழ்கிறது தான் வாழ்க்கை.
ம் ம் அதைத்தானேடா அப்போ நானும் சொல்கிறேன்.
கேளுங்க ப்ரோ, கேளுங்க.
நான் இப்போ இப்போ பிள்ளையா சொன்னேன், நான் நடக்கிறதே சொல்கிறேன்.
உங்களை அவங்க உங்களை புரிஞ்சு கொள்ளணும், நீங்கள் அவங்கள புரிஞ்சு கொள்ளணும்.
ம் அப்படி இப்போ நடக்குது இல்லையே.
ஐயோ ஐயோ,
நேற்று வயசுல ஒரு குடும்பம் நடந்தது, அதெல்லாம் நான் சொல்லலாமா?
ம் ஏன் வாயால் அதை வரை சொல்லியா? தினம் தினம் பார்த்துக்கிட்டு தானே இருக்கும்.
அந்த மாமா நீ விட மாட்டேன் பாரு.
விட்டுறாத நீ,
குடிச்சு வச்சுக்கோ, ஷர்ட்டை கலட்டி தரம் வச்சு திரி.
நான் ஒன்றை விட மாட்டேன். கொஞ்சம் இல்லு வாரம் வீடியோ எடுத்து.
நான் உனக்கு
கடுமையாக மழை பெய்கிற டைம் சத்தம் பட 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 படன்னு இருக்குண்ணே. மோக்காங்கத்துறது வாக் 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 வாக்குன்னு இருக்கும்ண்ணே.
மொக்கங்கத்தை இல்லை இன்னும், இது மாரி மலை இல்லை தானே.
கோடை மழை, அதுக்கு தான் முழங்கு முழங்குன்னு முழங்கு.
பிறகு பா முதல் பாம்பு வந்தோன்னீங்க, திருப்பி வந்தா பாட்டி?
பாம்பு இப்போ ரெண்டு மூ ஓ ஒரு அஞ்சாறு நாளைக்கு முதல் அது காட்டு பாம்பு. காரணம் என்னன்னு கேட்குறிய?
ம்
அது அந்த பின் வளவு பின்னுக்கு இருந்துட்டு வந்திருக்குது.
ஆ
ஆனால் அவர் போ போகிறதுக்கு தடுமாறுறாரு இதை விட்டு போக.
ம் ம்
சின்ன குட்டி ஒன்று. என்னத்தான் இருந்தாலும் உங்களோட கதையும் கதையுமா இருக்குது. இந்த பொடியும் திடீர்னு எடுத்த முடிவை நினைக்க சரியான கவலையாக இருக்குடா. இந்த அஞ்சு நாள் மட்டக்களப்பில் நிற்கையில் கூட ஒருத்தரையும் தேடலை தானே.
ம்
அதான் தகப்பனுக்கு சரியான கவலை.
நான் நாளை போயிட்டு நம்ம மகன் வரும் மாமா.
அது இப்படித்தானே பாட்டி, ஒருத்தங்களை நம்ம எவ்வளவுதான் உளுந்து உளுந்து கவனிச்சாலும் போகணுன்னு இருக்கிறவங்கள பிடிச்சி வச்சு நம்ம ஒன்றுமே செய்யலாது.
நீங்கள் தான் இருக்கு சொல்றீங்க.
அது யாருக்கோ
விலங்கு விலங்கு அனுபவப்பட்ட அப்படித்தான் வாயால் வார்த்தைகள் வரும். ஆனால் அப்படி நடக்கான்னு நினைக்கிறோம் உங்களோட வாழ்க்கையை பொறுத்தளவுக்கு பார்ப்போம் என்ன நடக்குன்றது. சலாரன்னு நறுக்கி வச்ச பச்சை மிளகா நறுக்கி போட்ட வெங்காயத்துக்கு மேலே தூவிக்கலாம். மின்னலோட பயங்கர ஏற்ற மாதிரி கொண்டு சத்தம் பயந்து வைத்தேன் நான்.
குரங்கு கத்து
என்ன கழுதையா குரங்கு என்ன
குரங்கு கத்து
உங்களை உள்ள குரங்கு இப்படியாடா
கேவலப்பட.
ஓ குரங்கு அவன் சொல்கிறேன் சரி, இதில் ஒரு குரங்கு வெளி வச்சாங்க தானே.
கத்துறது?
ஆ இப்படிதான் நடத்துரு.
குரங்கு கத்து
ம் இந்த பெருசை காட்டான்.
குரங்கு குரங்கு லைட் ஓடிக்குது. குரங்கு
ஏய்
குரங்கு கத்து
ப்ரோ பாத்தீங்களா ப்ரோ, டிஷர்ட்ல பின்னுக்கு சமையல் போட்டு ஓடுறீங்க, ரெண்டைக்கு சமைச்சு சாப்பிட்றீங்க.
பேசிக்கலி நான் ஒரு மிகப்பெரியது ஒரு செஃப் ப்ரோ. என்னோட டேலண்டை நான் வழியில யாருக்கும் காட்டி கொள்றதில்ல. வெறுமனே மரக்கறி அரிஞ்சு கொடுக்கறத நிப்பாட்டிடுவோம். அதுக்கு மேலே சமைச்சு நல்லா இருக்குன்னு சொன்னாங்கன்னா இனி நாலு பேர் நாளைக்கு நம்மள சாப்பாட்டுக்குன்னு சமைச்சு கூப்பிட சொல்லி கூப்பிட்டா அப்புறம் நம்மளுக்கு டைம் இருக்காது.
இல்ல நீங்க நீங்க வீடியோ
ஸோ அதனால தான் என்ன பாட்டி, நம்ம திறமையை காட்ட வேண்டிய இடத்துல மட்டும் தான் காட்டணும்.
ம் ம்
காட்டு காட்டணும் எல்லா இடத்துலையும் காட்டணும்னா ரொம்ப பயங்கரமாக போயிடும்.
பெரிய பயங்கரம். பிறகு நம்ம அடுத்த நேரம் நீ சமைக்க வேண்டும்.
ம் அதுக்காண்டி தான் இந்த கை வந்ததை நான் இன்னும் காட்டாம இருக்கேன். வழியில்ட்டு வெளியே கேட்டாலும் சும்மா நல்லா இருக்கா மாதிரி சமைச்சு கொடுத்துட்ருவேன் நான். நல்லா சமைச்சு குடிச்சா சப்போஸ் நாளைக்கு நாளைக்குன்னு சொல்லி டெய்லி சாப்பாடு கேட்டிங்கன்னா என்ன ஆயிரு?
வரும் மாமா.
ஆ இருக்கே விட மாட்டேன் இந்த கை வண்ணத்தை காட்டினேன்.
பாட்டி சின்ன டவுட் ஒன்று கேட்கணும் பாட்டி.
கேளு கேளு.
சொல்லு.
இப்போ இந்த லவ்னு சொல்லி லவ் பண்ணுறாங்க தானே, பண்ணிட்டு ஆரம்பத்திலேயே நமக்கு ஓகே சொல்லும்போது வீட்டாக்கள்கிட்ட கேட்டா சொல்கிறாங்க.
ம் இல்லை,
அப்போ எல்லாம் இப்போ லவ் பண்ணி எல்லாம் செஞ்சது அப்புறம் வீட்டாக்களுக்கு பிடிக்கலன்னு விடுறது சரியா பிள்ளையா?
அது கூட
அப்படி விடுறவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
காதல்
அது தப்பு. அது வந்து பொழுதுபோக்கு.
டைம் பாஸுக்கு லவ் பண்ணுறது.
ஆ
இப்போ இந்த சீக்வன்ஸை கட் பண்ணி இன்றைக்கு ஒரு ஆள் ஒரு ஆளுக்கு அனுப்புவாங்க பாருங்களா.
ஓ ம்
அதாவது பெற்றவங்க ஒப்பு கொண்டா நீயும் நானும் சந்தித்தோம் டடடடடடடடடடடடங், மற்றவங்கள் ஒப்புதல் தந்தால் நீயும் நானும் கைப்பிடித்தோம். இன்னும் கைப்பிடிக்கவே இல்லை, இன்னும் கையே பிடிக்கல என்னடா.
இது நீங்க யாருக்கோ படிக்கிற மாதிரி இருக்கு ப்ரோ.
ஆ சரி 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 சரி.
நீங்க யாருக்கோ படிக்கிற மாதிரி இருக்கு ப்ரோ.
ஒருத்தர் நான் ஒரு யார் மனதும் புண்படுத்துவதற்காக அல்ல.
இல்ல இல்ல, இது யாரையும் குறிப்பிட்டு இல்லை, எங்களுக்கு ஏதோ கே
தண்டபாபா திருப்பதி.
கொஞ்சம் சும்மா. இது யார் மனதை புண்படுத்த நோக்கம் இல்லை. இப்போதைய வார்னிங் சொல்லிக் கொள்கிறோம். எங்களை கேட்கணும் சொல்லணும் போல இருந்துச்சு, அதால நாங்கள் சொல்லிக்கிட்டோம்.
ஆ அதான் இல்லை, நாங்கள் ரியலாக சில சம்பவங்களை பார்க்குறோம், அவங்க அவங்களுக்கு சொல்கிறதுக்காக வேண்டி தான், அளவானவங்களுக்கு தொப்பியை போட்டுக்கொள்ளணுன்றதுக்காக வேண்டி.
இதுக்குள்ள வந்து நாங்கள் பெண்களை கேவலமாக கதைத்தது ஆண்களாக.
அப்படியெல்லாம் இல்லை. இப்போ ரெண்டு பேர் தரப்புலேயும் தான் மிஸ்டேக்ஸ்கள் இருக்கும். சில நல்ல காதலும் இருக்குது, அதை விட பல கள்ளக்காதல்களும் இருக்குது. ஸோ நல்ல காதவங்க எப்போவுமே அது நல்லா இருக்கணும். கள்ளக்காதலவங்க அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு அவங்களுக்கான தொப்பியெல்லாம் போட்டுக்கொள்ளணும். அதுக்காக வேண்டி தான் நான் சொல்கிறேன்.
ம்
என்ன பாட்டி பாட்டினே சொல்ல வராவிடா.
சொல்லுங்க சொல்லுங்க, நாங்க எதிர்பார்க்கோம் உங்கள்கிட்ட இருந்து.
அடே, கள்ள காதல் நல்ல காதலா?
ம்
கள்ள காதல்னா என்னன்னு தெரியுமா?
சொல்லுங்க பாப்.
ம் இப்போ வீட்டில் ஒருத்தர் இருக்கிறாங்க, இருக்கத்தக்கதாக மற்றவனோட கதைச்சாதான் அது கள்ளக்காதல்.
ம் ம் ஆ ஒன்றிருக்க ஒன்று வந்தால். ஆ ம்
அதான் கள்ளக்காதல். உண்மையாக காதலிச்சு இல்லை நீ தான் எனக்கு நான் தான் உனக்குன்னு இருக்கிறவங்க அதை கள்ளக்காதல்னு சொல்ல இயலாது.
ம்
அப்படி இருந்துட்டு போறவங்களுக்கு என்ன பேர் பாட்டி?
அப்படி இருந்துட்டு போகிறவங்களுக்கு அது கடவுளால் தண்டனை கொடுக்கப்படும்.
அதுக்கு தானே கழுகு படத்தில் சொல்லியிருக்காங்க, உண்மை காதலு இங்கே இல்லை சித்தப்பு, இங்கே ஒருத்தன் வாழுறான் நான் ஒருத்தன் சாகுறான், என்னடா உலகம் இது எத்தனை தலகம், யார் விட்ட சாபம் இந்த காதலே பாவம்.
இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கிட்டீங்க, இவன் தான் எங்கேயோ மூக்கு சந்தில செமத்தியா வாங்கிட்டு.
நான் மூக்குச்சந்திலாம் முட்டுக்கொள்ளல ப்ரோ. என்னை சுற்றி நாலு பேர் இருக்கானுங்க பாருங்க. அடிக்கடி போய் அவனுங்க முட்டுறதை பார்த்து எனக்கு மனசெல்லாம் புண்ணா இருக்கு. கூட திரிஞ்சிட்டு அவனுங்களா போய் முட்டு வேண்டு இப்படியெல்லாம் சாகுறானேன்றதை பார்க்கும்போது அழுறதா சிரிக்கிறதா இல்லை அழுதுகிட்டே சிரிக்கிறதான்னு கூட தெரியல. சொல்லும் போது கேட்க மாட்டானே, பட்டு தேருனா தான் புரியுது அவனுக்கெல்லாம். டேய் ஒன்ன சொல்லலை ஒன்ன சொல்லலைண்ணா ஒன்ன சத்தியமா சொல்லலைண்ணா.
ஐ மீன் இப்ப சொல்லாதான் கையை காட்டுறதால என்னென்ன நினைச்சு கொள்றாங்க. வீடியோ ஒருத்தன் பார்ப்பான்,
நீங்க என்ன ஒண்ணு ஒன்னாலும் நினைச்சு கொள்ளுங்க, அவனன்றையும் நான் சொல்ல மாட்டேன், அவன் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன்
ஆரம்பத்துல அவன் ஆரம்பம் சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டேன்.
இது பொரியாதுடா, முட்டை ஊற்றணும் பார்க்குறேன், பொரியுது இல்லை.
இல்லை இல்லை முட்டை வேணாம்,
ம்
ஆ
பரோட்டா எடுங்க.
சரி, முட்டை எடுத்து வச்சிருக்கேன்.
எல்லா பேரும் முட்டையை அடிச்சு போட்டு தான் போட்டு பொரிப்பாங்க. பாட்டி எல்லாத்தையும் போட்டுட்டு முட்டையை ஊற்ற போறாங்க.
இல்லை இல்லை இல்லை, வெங்காயம் பொரியல்
அது உங்க பேட்டி சமையல், இது எங்க பாட்டி சமையல்.
முட்டை பொரிஞ்சிட்டா?
ம்
நாங்களே கோழியை வளர்த்து எங்கள்
ஆ இது இங்கே உங்களோட வீட்டுக்கோழி.
ம்
ஸோ நாட்டுக்கோழி, நான் காட்டுக்கோழி.
ஆக ஆக மொத்தம் கோழி முட்டை முட்டைன்னு ஒன்று ஒருத்தன் வந்துடுவான்டா, இப்படி முட்டை உடைக்கிறல அப்படி முட்டை உடைக்கிறலன்றது.
ம்
ஆறாள்
அங்கே ஒருத்தன் இருக்கான் பாட்டி செப்பு செப்புன்னுது.
எங்களை போட்டு செத்து செத்து பிழைக்கிற அளவுக்கு சாப்பாடு தாரா.
ஆறாள்
நீங்கள் சொன்ன சிவா தான்
எங்கே நிற்கிறாரு?
அவன். இப்போ உங்களுக்கு தெரியாதா என்னங்க நீ பாண்டு
கிளிநொச்சியில்.
கிளிநொச்சியில் அவன் இன்னைக்கு கிளிநொச்சியிலன்றது இப்போ வந்திருப்பான் எங்களோட.
ஆ
அவர் மட்டக்களப்பில் இருக்கின்றார்.
ம் பாட்டி வேலை பார்த்தியா, தாளிச்சு தனியாக தாளிச்சு எடுக்காம அந்த தாளிச்சு இதுலேயே வந்துட்டு அந்த வெங்காயம் கொச்சிக்காய் இதுக்குள்ளே போட்டு இது எப்படியே இல்லை, ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய்.
வேற ப்ரோ நானா நான் இப்போ ஒருத்தன் வந்திருந்தா படிச்சிருப்பான்.
ம் அவ்வளோதான், முடிச்சு விட்டீங்க போங்க. உப்பு பாட்டி.
கூப்பிட்டுட்டேன்.
ம்
அதெல்லாம் போட்டாச்சு ப்ரோ.
உப்பையே தேவையில்ல பாட்டி, எங்களுக்கு ரோசம் வந்துடும் பிறகு.
ஆ
உப்பு இல்லாமல் சாப்பிட்டாலும் நல்ல இதுதான், ரோசம் வந்துருமே.
ஏன் அப்படி? ஓ
முதல்ல யார் மேலே கோவப்படுறோம்
அதுதான், இல்லாட்டி எத்தனை பேர் எவ்வளோ கொமாண்டெல்லாம் பண்ணுறானுவே, அவனுங்க மேலே நாங்கள் கோவப்பட்டுருவோம்.
ப்ரோ? நீங்க நாட்டின் எதிர்கால தூங்கல் இப்படி பேசலாமா?
கூட அதை வேற கொமாண்ட் பண்ணியிருந்தாங்கடா யாரும். ம் அவ்வளோதான், பாட்டி முடிச்சு விட்டாங்க. ஒரு பக்கம் சோறு, இன்னொரு பக்கம் பருப்பு கறி, இன்னொரு பக்கம் முட்டை பொரியல். அப்படியே வெட்டு வெட்டுன்னு வெட்டி அடி பொலியாக முடிச்சுடுவோம். கையை கழுவிக்கோ. அப்பா, அன்னைக்கு சாப்பிட்டதுக்கு அப்புறமா இன்னைக்கு தான் சாப்பிட போகிறோம். ஸோ சாப்பாடு, முட்டை பொரியல், பருப்பு வெள்ளைக்கறி, உருளைக்கிழங்கு பொரியல். நம்மட சமையல் சாப்பாடெல்லாம் பேர் குயிக்கா வருது, பாட்டி பேர் குயிக்கா வருது இல்லை. அண்ணா வளமையாக சிவப்பரிசி சோறு சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. ஆனால் சிவப்பரிசி சோறு வந்து நம்ம சாப்பிட்றதில்ல.
நான் சாப்பிட்டு வேணும். அதை நான் சாப்பிட்டு அடி வாங்க போகிறான் குண்டப்பா. எல்லாம் பார்த்துக்கோங்க, இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாம் இந்த குண்டப்பாவோட தான் எனக்கு கரைச்ச.
ம் ம் ம்
உண்மையாக குண்டப்பா சாப்பிடவே மாட்டான்.
ம்
சாப்பாடு கொடுத்தா வேணான்னு நிற்பான், நான் ஏந்தி கொண்டே நிற்கணும்.
அவர் கடையில் பிரியாணி ஒன்று கொடுத்தா சரி. இப்போ
ம்
நீங்கள் வேறு, நானே டயட்டில் இருக்கேன்
தம்பி கோபைக்கு கண்ணு போடு
இப்படி சொல்லி சொல்லி தாண்டா ஒருத்தன் ஊரே ஏமாத்துறான்.
ப்ரோ. நீங்கள் வந்ததுலேருந்து பாருங்க, நான் எதுவும் முதல் முன்னாடி சாப்பிட்ட மாதிரி சாப்பிட்டா நான் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ம்
ஸோ நீங்களே சோடா வேண்டி தந்தாலும் நான் தேவையில்லைன்றேன் ப்ரோ.
நாங்களா குடிக்காட்டேன்னு வேண்டி வேண்டி குடிக்கா ப்ரோ. அதான் ப்ரோ. ஓகே, உண்மையில பாட்டியோட சாப்பாடு அன்னைக்கு சாப்பிட்டதுக்கு அப்புறம் இன்னைக்கு தான் சாப்பிட்றேன். எனக்கு ரெண்டு மூணு நாளைக்கு இங்கே தான். ஸோ வீடியோ நீங்கள் வந்து கண்டினியூவாக எதிர்பார்க்கலாம். பாட்டியோட வீடியோ பல வீடியோக்குள்ள வந்து இறங்கும்.
தம்பி, வீட்டுக்குள்ள போய் பாரு.
ஸோ இதோ இதோட வந்து நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம். ஓகே, பாய்.